Friends, welcome to our gold channel. நாளைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டிலுமே விலை ஏற்றம் இருந்துச்சு. 22 கேரட் ஆபரண தங்கம் கிராம் ஒன்றுக்கு 55 ரூபாய் அதிகரித்து 9075 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. அதே மாதிரி வெள்ளி 1 ரூபாய் அதிகரித்து 121 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போது நிலவரப்படி தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் வந்து ஒரு சின்ன ஏற்றம் இருக்குது. அதே மாதிரி யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பை வந்துட்டு ஒரு 5 பைசா ஸ்ட்ரென்தன் ஆகி மறுபடியும் வீக் ஆகிருக்குது. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் தங்கத்தோட விலை வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இப்போதைய நிலவரப்படி சொல்லணும் அப்படின்னா ஒரு 30 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலையில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா 9075 ரூபாயிலே வந்து இருக்கலாம். வெள்ளியோட விலையிலையும் ஏற்றம் தான் இருக்குது. 1 ரூபாய் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா அதே 121 ரூபாயிலேயே வந்து இருக்கலாம். ஸோ தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டிலையுமே விலையேற்றம் தான் தற்போதைய நிலவரப்படி வந்து இருந்துட்டு இருக்குது. ஸோ இது இப்படியே இருக்குமா, இல்லை இன்னும் விலை ஏதேனும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் நமக்கு நிறைய டைம் இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நைட்டு என்ன நிலவரம் இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம ஓரளவு வந்து கெஸ் பண்ணலாம். ஸோ வேறு ஏதாச்சும் அப்டேட் இருந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you.